தக்காளி பழம் போடுறோம்.
வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கு ஒரு சமையல் வீடியோட உங்களை சந்திக்க வந்திருக்கோம். அஹ் என்ன சமையல்னு சொன்னால், இன்றைக்கு மீன் கறி வைக்க போகிறோம். கடல் மீன் தான், அஹ் பாறை மீன் தான் நான் வாங்கி வந்தேன். நான் நான் ஒரு சந்தைக்கு போய் வாங்கி வந்தேன் பாறை மீன். அஹ் பாறை மீன் நாங்கள் குழம்பு வைக்க போகிறோம். பாறை மீன் குழம்பு எப்படி வைக்க போகிறோம்னு சொன்னால், வெளிநாட்டில் நான் இருக்கக்குள்ள என்னோட அந்த தமிழ்நாட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருந்தவங்க. அவங்க என்னன்னா முருங்கைக்காய் போட்டு அதில் குழம்பு வைப்பாங்க. நான் ஒரு தரம் செஞ்சு பார்த்துருக்கேன் இங்கே வந்து. அப்போ அம்மாட்ட சொன்னேன், நான் இப்படி செய்யணும் அம்மா, முருங்கைக்காய் போட்டு செய்யக்குள்ள டேஸ்ட் ஒரு வித்தியாசம் வரும் அம்மான்னு சொன்னேன்.
இந்த முருங்கைக்காய்க்குள்ள பொதுவாக நாங்கள் மாசி போடுவோம், பருப்பு போட்டு சமைப்போம், இறால் போட்டு சமைப்போம். மீன் போட்டு சமைச்ச குறைவு. இப்போ இன்றைக்கு நாங்கள் பாறை மீன் போட்டு சமைச்சு சாப்பிட போகிறோம். ம்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாறை மீன் குழம்பு எப்படி வரும்னு பார்ப்போம்.
ஏன்னா இப்போ இது இது இப்போ நம்ம வெட்டுக்கு தான் எப்படி இதை விட இப்படி சின்ன பீஸாக வெட்டுவாங்க. கேரளாக்காரர்களும் சரி இல்லை தமிழ்நாட்டுக்காரர்களும் சரி சின்ன சின்ன வெட்டுவாங்க. அவங்க சாம்பார் வைக்கிற அதிகமாங்க.
எல்லா காய்கறியும் கலந்து விட்டு விற்பாங்கண்ணே. நான் அப்படி சாப்பிட்டு பார்க்கல எப்படி இருக்குமென்ட்டு. வதங்கி போய் கிடக்காங்க.
நேற்று
முருங்கைக்காய் இப்போ கழுவி எடுப்போம்.
எண்ணெய் சூடாக இதுனா முருங்கைக்காயை போட்டு சும்மா வதக்கி எடுக்க போகிறோம். இது அதிகமாக பொரிக்கிறதில்ல, நார்மலாக வராட்டி எடுத்தால் சரி. முருங்கைக்காய்
இறக்குவோம் என்ன, பொரிஞ்சிட்டு இறக்குவோம். வெங்காயத்தை போடுவோம், கறிவேப்பிலையும் சேர்த்து போடுவோம். கறிவேப்பிலையும் போட்டால் வதங்கும் நல்லா. கழுவி வச்சிட்டு இருந்தது.
வறுத்து வச்ச சீரகம் கொஞ்சம் போடுறோம். தக்காளி பழத்தை போடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கித்தானே, வெள்ளை வெங்காயம் இஞ்சும் நல்லா வாசம் வருதுன்னு. இப்போ நல்லா வதங்கிட்டு மிளகாய்த்தூள் அளவுக்கு போடுவோம். இப்போ பால் விடுவோம் என்ன, மீனை போடுறோம். மீன் மணம் கொஞ்சம் வெடுக்கு இல்லாமல் இருக்கிறதுக்காக மஞ்சள் கொஞ்சம் போட்டு நல்லா கொதிச்சதுக்கு பிறகு முருங்கைக்காய் பொரிச்சு தானே வச்சிருக்கோம், பிறகு போட்டேன். சரி, இப்போ பொரிச்சு வச்ச முருங்கைக்காயை போடுவோம். மீன் குழம்புனா கொஞ்சம் நல்லா வத்தி வந்துட்டு முருங்கைக்காயை போடுவோம். நேரத்தோட போட்டால் கரைஞ்சிரும். இப்போவே நல்லா பொரி பட்டிருக்கு தானே முருங்கைக்காய். கரண்டியை போட்டால் உடைக்க பார்க்கும், அதால் இறக்கி ஆட்டுரும். சரியா பதத்துக்கு வந்தது எல்லாம் கூட்டெல்லாம் சேர்ந்து முருங்கைக்காயெல்லாம் கரைஞ்சி அளவுக்கு வந்து இறக்கி வச்சாலும் கொதிக்கும்.
தேங்காய் படம் மட்டும்.